பதிகம் 29வது பதிகம் arutpathu என்ற பதிகத்தை அவர்கள் ஒப்புவிப்பார்கள்.
அரோகரா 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 அரோகரா.
வெள்ளை கலையுடுத்து வெள்ளை பணிபூண்டு வெள்ளை கமலத்தே வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாக வைக்கின்ற என் சரஸ்வதி தாயே.
அரோகரா அரோகரா அரோகராப்பா அரோகரா.
மைக் வச்சு சாமி, மைக் ஆன் பண்ணி கொடுமா, அதை ஆன் பண்ணி கொடு.
ஆ சிறப்பு.
திருச்சிற்றம்பலம். பாலும் தெளிந்தேனும் பாகம் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. பூழியர்கோன் பொழித்த புகலியோன் பொன்கழல்கள் போற்றி, ஆழ்மிசை கல்மிதப்பில் அலர்ந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டன் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர் திருத்தான் போற்றி போற்றி. எட்டாம் திருமுறை திருவாசகத்தில் 29 arutpathu. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை முலை மடந்தை பாதியே பரனே பால் கொண்பெண்ணீற்றாய் பங்கையத்தயனும் மாலரியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுலோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணே. திருத்தம பொய்கை திருப்பெருந்துறையுள் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிவர் இருவர் தங்கள் நாயகனே தக்க நற்காமன் தனது உடல் தரல் விழித்த செங்கநாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அங்கநாடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனை எமக்கு வெளிப்பட என்ன வியந்தழ வெளிப்பட்ட எந்தாய். திமில நான் மறைசேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அங்க அமலனேடியன் ஆதரித்தழைத்தல் அதந்துவே என்று அருளாயே. துடிக்கொள் நேரிடையாய் சுரிகுழல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடே. பொடிக்கொள்வான் தழலில் புள்ளி போல் இருந்து பொங்கு ஒளி தங்கு மார்பினனே. செடிக்கொள்வான் பொழுசூர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துப்பனே தூயாய் தூய வெந்நீர் துதைந்தழு துறங்கொழி வைரத்து. ஒப்பனே உன்னை உருகுவார் மனத்து உரு சுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பமாமரிசர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மெய்யனே மிகுத்தா மேருவே வெல்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த. கையனே காலால் காமனை காய்ந்த கடும் தழல் பிழம்பண்ண மேனி. செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. முத்தனே முதல்வா முக்கண முனிவா மொட்டர மலர் பறித்திரஞ்சி. பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும். சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த. பொருளனே புனித பொங்குவாரரவம் நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நன்மரிசை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனை அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. திருந்துவர் பொழில்சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறு எண்ணி ஏசற நினைந்திட்டு என்னுடைய என்பிரான் என்றென்று அருந்தவ நினைந்தே ஆதரித்தழைத்தால் அலைக்கடல் அதனுள்ளே நின்று பொருந்தவ கையிலை புகுநெறி இதுக்கண் போதர என்று அருளாயே.
சிறப்பு.
சிறப்பு, சிறப்பு, மிகச் சிறப்பு.